தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இலவச கேஸ் சிலிண்டர் எப்படி பெறணும், யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற புதிய தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மக்களோட நலனுக்காக மத்திய அரசும் சரி மாநில அரசும் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வந்துட்டுருக்கு. அதில் குறிப்பாக பெண்களுக்குன்னு சொல்லணும்னா அவங்களோட வாழ்வாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு பல்வேறு வகையான நலத்திட்டங்களை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அந்த வகையில் பெண்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டம். இந்த திட்டத்தின் கீழே தான் பெண்களுக்காக வந்துட்டு இலவசமாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றத கொடுக்குறாங்க. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பங்களில் குறிப்பாக பெண்களுக்காக மானிய விலையில் எல்பிஜி சமையல் எரிவாயு இணைப்புகளை வழங்குவதற்கான ஒரு மத்திய அரசு திட்டம் இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டம். இந்த திட்டத்தின் கீழே இலவசமாக பார்த்தீங்கன்னா ஒரு கேஸும் சிலிண்டரும் வந்துடும். நமக்கு ஒரு சிலிண்டரோட விலை எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா அப்படின்னு வாங்குறோன்னா, அதுவே உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் பயன்பெற்று வந்துட்டு இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு ஐநூறுரூவா கிட்ட மட்டும் வந்துட்டு நீங்கள் அந்த சிலிண்டர் அப்படின்றத வாங்கிக்கலாம். இதில் முந்நூற்றி எண்பது ரூபா வரையும் மானியம் அப்படின்றதும் நம்மளால் பெற முடியும். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு ரொம்ப நாட்களாகவே புழக்கத்தில் இருக்குது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையும் வந்து நீட்டிக்க வந்து மத்திய அரசு அனுமதி வழங்கி இருக்காங்க. ஸோ இதனால் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, குறிப்பாக பதினெட்டு வயது மேற்பட்ட அனைத்து பெண்களுமே இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். அண்ட் முக்கியமாக விண்ணப்பிக்க போகிற அந்த பெண்ணோட பெயரில் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி எந்த ஒரு கேஸ் சிலிண்டர் இண இணைப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். உங்கள் குடும்பத்தில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமாக நீங்கள் இந்த இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றத பெற்றுக்கலாம். இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆதார் அட்டை, மொபைல் நம்பர், ஜன்தன் கணக்கு எண், ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு விவரங்கள் இதுவே தேவையானது. இப்போ இந்த பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் நீங்கள் எப்படி பயன்பெறலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சி மூலமாக இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். ஆன்லைன் மூலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா W W W dot P M U Y dot G O V dot I N இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு அதில் புதிய உஜ்வாலா டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஒரு ஃபார்ம் வந்து வரும். அதை வந்து டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி அது கூட ஆதார் அட்டை, வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் தேவையான ஆவணங்களை இணைச்சு
பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்பிஜி கேஸ் சிலிண்டர் நிறுவனங்கள் என்ன சிலிண்டர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு அதை கொடுக்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு இந்த உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக இலவச கேஸ் சிலிண்டர் மற்றும் வந்து மாதத்திற்கு ஒரு சிலிண்டர் வீதம் பன்னிரெண்டு சிலிண்டர்கள் அப்படின்றது கிடைக்கும். இதில் மானியமும் உங்களுக்கு முந்நூறுரூவா கிட்ட உண்டு. வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயனடைந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.